இன்சானு துர்ரு தஆனா லி ஜன்பிஹி அவ் காயிதன் அவ் காயிமன் ஃபலம்மா கசஃப்னா அன்ஹு துர்ரஹு மர்ர கஅல்லம் யத்உனா இலா துர்ரி மஸ்ஸுஹு. வ இதா மஸ்ஸல் இன்சானு, இன்சான் மனிதனுக்கு ஒரு துன்பம் வரும் பொழுது துர்ரு துஆனா, அவன் அல்லாஹுவை அழைக்கிறான். எப்படியெல்லாம் அழைக்கிறான்? அவன் படுத்த நிலையில், தூங்கிய நிலையில் அழைக்கிறான். வ காயிதன், அமர்ந்த நிலையில், நின்ன நிலையில் அவன் நினைக்கிறான். நின்னா அல்லாஹ்வை நினைக்கிறான், உட்கார்ந்தா அல்லாஹ்வை நினைக்கிறான். துன்பம் வந்துட்டா பல கோணத்தில் அல்லாஹுவை அவன் நினைவு கூறுகிறான். நினைவு கூறுறது மட்டும் இல்லாமல் துன்பத்தை போக்கிவிடு. ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ர மர்ர கஅல்லம் உனாஹு இலா துர்ரி மஷ்ஹு. அவன் இந்த நிலையில் எப்படி பிரார்த்திக்கிறான் என்றால், என் துன்பத்தை நீக்கிவிடு. அவன் துன்பத்தை அவனை விட்டு நீக்கினால், அல்லாஹ் எப்படி சொல்கிறான் என்றால், அவன் துன்பத்தை அவனை விட்டு நம்ம நீக்கிவிட்டால், கதாலிக ஸுயினில் லில் முஸ்ரிஃபீன மா கான யஅமலூன், அதை கஷ்டங்களை எல்லாம் அவனை விட்டு நீக்கியதற்கு பிறகு அவன் தன்னை அழைக்காதவன் போல், அல்லாவை நினைக்காதவன் போல் அவன் நடக்கிறான். வரம்பு மீறியவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால், இப்படி நடக்கிறதை தான் அழகாக்கி காட்டுறான். இப்படியே நட, உன்னை ஒரு நாளில் பிடிப்பேன் என்பதுதான் இதோடைய அளவுகோல். அல்லாஹுவை துன்பத்தில் நினைப்பது மட்டுமில்லை, எந்த சமயத்திலும் நினைக்கணும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தான் அந்த வசனத்தை அல்லாஹு நமக்கு சுட்டி காட்டுகிறான்.